என்னுடைய பெயர் ராபர்ட் புரோமியர். நான் காரங்காடு கிராமத்தைச் சேர்ந்தவன். நான் கணித பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பள்ளி பருவத்தில் டீனேஜ் பருவமும் கல்லூரி வாழ்க்கையினுடைய தொடக்க கால பருவமும் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு தெரியும். அந்த ஐந்து வருடங்களாக எங்களுடைய காரங்காடு கிராமத்தில் பங்கு தந்தையாக பணிபுரிந்தவர் அருட்திரு லியோரெக்ஸ் அடிகளார் அவர்கள். நானுமே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கும் போதும் அந்த யூஜி மூன்று வருடங்கள் படிக்கும் பொழுதும் எல்லா இளைஞர்களுக்கும் எல்லா மாணவர்களுக்கும் உரிய சின்ன சின்ன குறும்புத்தனங்களும் சேட்டைகளும் நிறைந்த வாழ்க்கையில தான் இருந்தேன். எங்கள் கிராமத்தைச் சேர்ந்த அனைத்து இளைஞர்களும் மாணவர்களும் வாலிபால் போட்டி விளையாடுவோம். வாலிபாலில் வந்து எல்லாருமே சிறந்து விளங்குவார்கள். எங்களுடைய அருட்தந்தையாக இருந்தவர் வந்து எங்கள் மா மாணவர்கள் அனைவர்களுக்குமே ஒரு நல்ல நண்பராக இருந்து வாலிபால் விளையாடுறதுலையுமே ஆன்மீக பணியிலையுமே எல்லா விதமான வழிகாட்டுதலையும் எங்களுக்கு செஞ்சாங்க. குறிப்பாக எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா அருட்தந்தை அவர்கள் சின்ன சின்ன ஆலோசனைகள், அவருடைய வாழ்க்கையிலேருந்து சின்ன அனுபவங்கள் எல்லாம் சொல்லி இந்த இந்த குறிப்பிட்ட இந்த வருடங்களில் வந்து நம்ம லைஃப் வந்து தடமாறி போயிடக்கூடாது, நல்ல ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்கணும் லைஃப்பில், நல்லா படி அப்படிங்கிற மாதிரி நிறைய ஊக்கமூட்டும் விஷயங்கள்லாம் எனக்கு சொல்லுவாங்க. நல்ல நண்பராக எனக்கு சின்ன சின்ன பண உதவிகள் கூட செஞ்சுருக்காங்க. காலேஜுக்கு போயிட்டு வரும்போது செலவுக்கு வச்சுக்கடா தம்பி அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆலோசனைகள் கொடுத்துருக்காங்க. அப்பேற்பட்ட அருட்தந்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா சில ஆண்டுகளுக்கு முன்பு வந்து மரணமடைந்து விட்டார்கள். அவருடைய இறப்புக்கு என்னால் போக முடியலை. அவருடைய இறுதி திருப்பலியிலே என்னால் கலந்து கொள்ள முடியலை. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதத்தில் அவரை பற்றி நினச்சிக்குவேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட வேண்டுவேன். என்னுடைய வழிகாட்டியாக இருந்த அருட்தந்தை அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் அதே வேளையில் என்னுடைய மன்னிப்பையும் கேட்டுக்கணும்னு விரும்புகிறேன். அவருடைய ஆன்மா இறைவனில் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறட்டும்.